இந்த கர்த்தருடைய காரியத்தில் ஆவிக்குரிய காரியத்தை மட்டும் அந்த சாக்கு போக்கு சொல்றதை கொஞ்சம் நிப்பாட்டிருங்க, நிப்பாட்டிருங்க. இது கர்த்தருடைய காரியம். 100க்கு 100 விட்டு கொடுத்து பாருங்க. உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. சாக்கு போக்கு சொல்ல, வேற ஒரு காரியம் சொல்ல, வேற ஒரு ரீசன் சொல்ல, அப்படி இல்ல பாஸ்டர், அப்படி இல்ல, இது வேற மாதிரி, இது அது அல்ல. நோ, கர்த்தர் வார்த்தை அனுப்பிட்டார்னா எஸ், எடுத்து போட்டு செஞ்சுட்டு வா, நிச்சயம் கர்த்தர் உன்னை அங்கே ஆசீர்வதிப்பா. அல்லேலூயா. ஒரு ஸ்டெப் எடுத்து வையா கர்த்தருக்குன்னு, ஒரு ஸ்டெப் எடுத்து வை, ஒரு ஸ்டெப் எடுத்து வை. முதல் காரியம், கர்த்தர் உன் மேல பிரியமா இருப்பார். ரெண்டாவது, கர்த்தர் அங்கே உன்னை ஆசீர்வதிப்பார். எப்ப ஆசீர்வதிப்பாரு? கீழ்ப்படி, கீழ்ப்படி, கீழ்ப்படி. கீழ்ப்படிதல் எல்லாம் மேல்படி கிடையாது ஐயா. கீழ்ப்படிதல் இல்லாம கர்த்தருடைய அபிஷேகமே கிடையாது ஐயா. கீழ்ப்படிதல் இல்லாம கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடையாது. அப்ப பரிசுத்தம் எப்ப தரப்படுது? தேவனுக்கு கீழ்ப்படியும் போது உனக்கு பரிசுத்தம் தரப்படும். கை வைத்தாமே சொல்லுங்க அல்லேலூயா. இன்னொன்னு சொன்னேன், தேவனுக்கு கீழ்ப்படியும் போது ஆசீர்வாதம். சொல்லுங்க அல்லேலூயா. இன்னொன்னு சொன்னேன், கீழ்ப்படிதல் இல்லாம மேல்படி இல்ல. நமக்கு வராத ஒண்ணு பேசு, டைம் ஆயிடுச்சு. கீழ்ப்படிதல் தான். எல்லாத்துலயும் கீழ்ப்படி. அப்படி இல்லாட்டா கர்த்தருக்கு மட்டுமே நீ கொஞ்சம் வேணா கீழ்ப்படி. கர்த்தர் வார்த்தைக்கு கீழ்ப்படி. கர்த்தர் ஊழியர் வாயில ஒரு வார்த்தைக்கு, சபை சொல்ற சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படி. சமுதாயம், குடும்பம் சில காரியம் இருக்கு, அதுக்கு கீழ்ப்படி. கீழ்ப்படிச்சு பாருங்க, அது பிளஸ்ஸிங்கே தனி.